சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி சாப்பாட்டு ராமனா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக சொல்லப்பட்டதில்ல. இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள்ல நடக்க பௌர்ணமி திதியில ஒவ்வொரு சிவ ஆலயத்திலையுமே வந்து அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு சொர்க்கம். அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னார்கள். அதனால இன்றைய தினம் அடியேன் கொற்றலை ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய திருவூறல் தக்கோலத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல அன்னாபிஷேக தரிசனம் மேற்கொண்டேன். முதலில் கங்காதீஸ்வரர் ஆலயத்திலையும், ரெண்டாவது நம்ம திரு மாம்பழநாதர் ஆலயத்திலையும், மூணாவது சோமநாதேஸ்வரர் ஆலயத்திலையும் இன்றைய தினம் நான் வந்து அன்னாபிஷேக தரிசனம் மேற்கொண்டேன். அதனுடைய வீடியோக்களை இத்துடன் நான் இணைக்கிறேன். வாய்ப்புள்ளவங்க நேரில் கண்ட தரிசனத்தை நீங்க அதை உங்க அனைவருக்கும் பலன் தரணும் அப்படின்ட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இந்த அன்னாபிஷேகத்தில் நான் முதல்ல தரிசனம் செய்த ஸ்தலம் வந்து பார்த்தோன்னா கங்காதீஸ்வரர். தக்கோலம் இருக்க தக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய சிவன் தீண்டா திருமேனின்றதுனால அவருக்கு எப்பவுமே அன்னாபிஷேகம் செய்ய முடியாது. அதனால் அதுக்கு பின் பின் பக்கத்தில் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஊரல் உமாபதி ஆகிய கங்காதீஸ்வரர் அந்த ஆலயத்தில் நந்தி வாயில் எப்பவுமே தண்ணி வந்துட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூல மூலவரான கங்கைநாதர் ஆலயத்தில் அடியேன் தரிசனம் செய்தேன். நீங்களும் அதை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக ஆஜானு பாகுவா எவ்வளோ அற்புதமாக ஒரு காட்சி, அப்படியே நேரில் ஒரு மனிதர் உட்கார்ந்து கொண்டு இருப்பது போல் சுவாமி உங்களுக்காக காட்சி கொடுக்குறாரு. அவரை பாருங்கள், உங்களோட சகல வியாதிகளும் அகலும். இது நூறு சதவீதம் உண்மை. அடுத்ததாக நான் வந்தது தான் நம்மளுடைய திருமாம்பழநாதர் திருக்கோயில். இதுவும் மிகவும் பழமை வாய்ந்த சிவன். மீசை வச்சுக்கிட்டு எவ்வளோ அற்புதமாக அழகாக காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். இவரை நான் ரெண்டாவதாக தரிசனம் செய்தேன் இன்று இந்த அன்னாபிஷேக ஐப்பசி பௌர்ணமி திருநாளில். எவ்வளோ அற்புதமாக அப்படியே கண்ணை திறந்துக்கிட்டு நம்மளுக்கு நம்மளுடைய நம்மளை பார்த்து அப்படியே ஒரு ஸ்கேன் பண்ணிடுறாரு. நம்மளுக்கு என்ன பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்றத பார்க்குற பார்த்துக்கிறவர் தான் நம்மளுடைய மாம்பழநாதர். பாருங்கள் எவ்வளோ அழகாக சிரிக்கிறாரு பாருங்கள். கிட்ட இந்த கோணத்துலேருந்து பார்த்தா சிரிக்கிற மாதிரியே இருக்குது. அடுத்ததாக நான் தரிசனம் பண்ணது தான் நம்ம சோமநாதீஸ்வரர். இதில் ஒரு சிறப்பு அம்சம்னா சுவாமி பக்கத்துலேயே முருகப்பெருமானையும் அன்னாபிஷேகத்தோட எவ்வளோ அழகாக அற்புதமாக வச்சுட்டுருக்காருன்றதை பாருங்கள். எவ்வளோ காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ஏற்பட்ட மன சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக முருகப்பெருமான் சிவபெருமான் சோமநாதீஸ்வரர் கோயிலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அழகாக அதை ரசித்து பார்த்துட்ருக்கேன். முருகர் கையில் வேலு, பின்னாடி அந்த விளக்கு வெளிச்சம், அந்த இருட்டு அறையில். இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அவருக்கான தீபாராதனையை பார்க்க போகிறீங்க. அடியனால் எல்லா கோவில்லையும் தீபாராதனை எடுக்க முடியல. இந்த கோவிலில் ஒரு நண்பர் எனக்கு அமைச்சிருந்தார். அந்த வீடியோவை நீங்கள் இப்போ பாருங்கள். சூப்பராக இருக்கார் பாருங்க சுவாமி, எவ்வளோ அழகாக. சிவ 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 சிவ. நேரில் போய் பார்த்த பலன் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது காரும் அடியன் கூட சேர்ந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அடியாரும் இந்த அன்னாபிஷேகத்தில் நீங்களும் இந்த மூணு ஆலயத்திற்கும் சென்று வழிபட்டு வந்த பலன் உங்களுக்கும் கிடைக்க இறைவனை வேண்டுகிறேன். இறுதியாக பேரம்பாக்கம் சோழீஸ்வரர் கோயிலில் அன்னப்பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு என்னுடைய அன்னாபிஷேக தரிசனத்தை நிறைவு செய்தேன். வாழ்த்துக்கள், வணக்கம். திருச்சிற்றம்பலம்.